திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM. ASHWINI JYOTHIDAM YouTube சேனலை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம். அப்போ பூரம் நட்சத்திரக்காரங்க பூரம் நட்சத்திரத்துக்கான நட்சத்திர சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆன பிறகு மனைவி அல்லது கணவர் உருவான பிறகுதான் அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் உயர்வுகளை ஏற்படுத்தும். இது வந்து விஷயங்களை செக் பண்ணி பாருங்க. அதே போல மற்றவங்க வீட்டை கிரயம் பண்ணிக்கிறது, அதாவது மற்றவங்க இருக்கிற வீடு, அதாவது பழைய வீடு வாங்குறதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடியிருந்துட்டு போகிற அந்த பழைய வீடு வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். மற்றவங்க இடத்த கிரயம் பண்ணிக்கிறது, அதாவது ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு அந்த இடத்த வாங்கிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் ஏற்படும். இப்போ வந்து அவங்க ஜாதகத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் நல்ல முறையில இருந்துச்சு அப்படின்னா அவங்க குடியிருக்கிற வீட்டையே வாங்கிக்கிறதுக்கான யோகம் வந்து அவங்களுக்கு வருதான். அப்ப நட்சத்திர சம்பவங்கள்ல பூர நட்சத்திரத்துக்கு குடியிருக்கிற வீடை வாங்குறதோ மற்றவங்க வீட்டை கிரயம் பண்றதுக்கோ கல்யாணம் ஆன பிறகு இது நடக்கிறதுக்கான சம்பவங்கள் ஏற்படுறதா சொல்றாங்க. இப்படி இருக்கான்றதை செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.